ஏ ராணியக்கா, என்ன ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேலையா புத்து புதுசா கட்டிக்கிட்டே இருக்க? முன்னாடிலாம் ஒரே ஊதா சேலையா தான் கட்டிக்கிட்டு இருப்ப. என்னக்கா விஷயம்?
அது ஒண்ணு இல்லடி, ஆடி தள்ளுபடி போட்டுட்டாங்க போல இருக்கு. அதே எங்க மாமா ஒரு 5-6 சேலை எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. அதை ஒண்ணா ஒண்ணா மாத்தி மாத்தி கட்டிக்கிட்டு இருக்கேன். ஏண்டி நல்லா இருக்கா?
ஏக்கா நல்லா இருக்க கண்டுதானக்கா கேக்குறேன். சூப்பர் சூப்பரால டிசைன் டிசைனால மாமா எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு மாதிரி வீட்டுக்காரர் யாருக்கு கிடைக்கும்? நீங்க கொடுத்து வச்சவங்க. எனக்கு ஒரு குடிகார புருஷன் கிடைச்சிருக்கானே, ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லாதவன்.
ஏ வசந்தி அக்கா, விடுற பெருமூச்சுல ராணி அக்கா பறந்து போயிட போகுது, பைய விடு.
அடிய வசந்தி, இது ஒண்ணு 500 ரூபா சேலை 5000 ரூபா சேலைலாம் இல்லடி, 200 ரூபாய்க்கு தாண்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க மாமா. என்னக்கா சொல்ற, 200 ரூபாயா? நம்ப முடியலையே. நீ கட்டி இருக்கிற சேலை 800 ரூபா சேலை மாதிரில இருக்கு.
ஆமா ராணி அக்கா, நல்ல கரை வச்சு பார்டர் எல்லாம் சூப்பரா இருக்கே.
அடியே மாமா ஆடி தள்ளுபடியில எடுத்துட்டு வந்திருக்காங்கடி, அதே விலை கம்மியா எடுத்துட்டு வந்திருக்காங்க.
அடடே ஆமா, ஆடி மாசம் வந்தாலே ஆடி தள்ளுபடி போட்டுருவாங்களே. பாதிக்கு பாதியில குறைச்சு கொடுப்பாங்க.
எக்கா, இத முன்னாடியே நீ சொல்லியிருந்தா நம்மெல்லாம் போய் சேர்ந்தாப்புல பார்த்து நல்ல சேலையா எடுத்துட்டு வந்திருக்கலாம்லக்கா. ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்னு சொல்லிப்புட்டியே. அடிய வசந்தி, மாமா எனக்கே தெரியாம சர்ப்ரைஸா எடுத்துட்டு வந்து கொடுத்திருக்காங்கடி. ஆடி தள்ளுபடி இன்னும் ஒரு மாசம் இருக்குமாமடி, நீ ஒண்ணு கவலைப்படாத, ஒரு நாள் நம்ம எல்லாம் சேர்ந்து போய் எடுத்துட்டு வருவோம்.
ஆமா ராணி அக்கா, கண்டிப்பா போகணும். தீபாவளி வேற வருதுல, தீபாவளிக்கும் சேத்தாப்புல நிறைய துணி எடுத்துட்டு வந்து பீரோக்குள்ள அடைச்சு வச்சுக்கிறணும். தீபாவளிக்கெல்லாம் துணிமணி ரொம்ப ரேட்டு சொல்லுவாங்க.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, நானும் அப்படித்தான் செய்வேன். ஆடி தள்ளுபடியில நிறைய ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து பீரோக்குள்ள அடைச்சு வச்சிருவேன். சியானா பிறந்த நாளுக்கு ஒண்ணு, அப்புறம் விசேஷம் ஒவ்வொன்னா வரும்ல, ஒவ்வொரு புது துணியா எடுத்து போட்டு விட்டுருவேண்டி. ஏன்னா ஆடி தள்ளுபடியில கம்மியான ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, அது நம்மளுக்கு தானே தெரியும், மித்த யாருக்கும் தெரியாதுல்ல. அடியே, இது நல்ல ஐடியாவே இருக்கேடி. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. நானா தீபாவளிக்கு போய் 5000 6000க்கு துணி எடுத்துட்டு வருவேன்டி. ஆனா ஒண்ணும் உருப்படாத மாதிரி இருக்கும். இனிமே நீங்க சொல்ற மாதிரி நானும் செய்யலாம்னு இருக்கேன். சரி ராணி அக்கா, ஒரு நாள் பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு நம்ம துணி எடுக்க போவோம். பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு போனா அது வேணும் இது வேணும் செலவை இழுத்து விட்டுருங்க. சரிடி வசந்தி.
ஏக்கா, அங்கிட்டு போறது கீதா தானே? கூடைய தூக்கிட்டு என்ன அவசரமா ஓடுறா?
அதானடி, நம்மெல்லாம் உட்கார்ந்திருக்கோம், ஒரு வார்த்தை சொல்லாம ஏன் இந்த ஓட்டம் ஓடுற? சின்ன பொண்ணு, கீதா எங்க போறான்னு கேளு சின்ன பொண்ணு.
ஆமா, அவட்ட கேட்டு நான் நாலு கிளி வாங்க தேவைன்னா நீங்க கேளுங்கக்கா.
நானே கேக்குறேன், எனக்கு என்ன பயம்? கீதா, கீதா, கூடைய தூக்கிட்டு அவசர அவசரமா எங்க ஓடுற? ஏ வசந்தி, போகும்போதே எங்க போறேன்னு கேப்பியா? ஒரு மேனஸ் இல்லையா? கீதா, நீ போன பின்னாடி கேட்க முடியாது பாரு, அதையே உன்னைய கூப்பிட்டு வச்சே கேக்குறேன். எங்கம்மா போற? ரேஷன் கடைக்கு போறேன். இன்னைக்கு அரிசி பருப்பு ஜீனி எல்லாம் போடுறாங்களாம், அதே சீக்கிரமா போறேன். நீங்க உட்காந்து பேசிக்கிட்டே இருங்க. காலங்காத்தாலே இப்படி மரத்தடியில உட்காந்துக்கிட்டு புரணி பேச வேண்டியது. யாராச்சும் எங்கேயாச்சும் போனா எங்க போற எதுக்கு போறேன்னு விசாரிக்க வேண்டியது. இப்படி கேட்டா போற காரியம் உருப்படுமா? ரேஷன் கடைக்கு போறதுக்கு இந்த அளப்பு அளப்பிக்கிட்டு போறாளாக்கு. பாத்தியா வசந்தி, நம்ம ஏதாச்சும் கடை தண்ணிக்கு போனா இந்த மாதிரி போடுறாங்களா அரிசி போடுறாங்களா ரேஷன் கடையில அப்படின்னு சொல்லிட்டு போவோம். இவள பாரு, பக்கத்து வீட்டுக்கு கூட தெரியாம பைய தூக்கிட்டு ஓடுறா. அவ மட்டுமே வாங்கணும், மித்த யாரும் வாங்கிடக்கூடாது. நல்ல எண்ணம்.
அக்கா, அந்த கீதாவை பத்தி தான் தெரியுமே, அவ மட்டும்தான் எல்லாம் வாங்கணும், நம்ம யாரும் ஒண்ணும் வாங்கிடக்கூடாது. அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவதானே கீதா.
எப்படித்தான் இப்படி இருக்காளுகளோ தெரியல. சீ, ரேஷன் கடை திறந்திருக்கு, இந்த மாதிரி அரிசி பருப்பு போடுறாங்களான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாதான் என்ன? சீ, இப்படி இல்லாம பொம்பளைங்க இருப்பாளுக. இப்படி எல்லாம் இருக்க கண்டுதே மழை தண்ணிலாம் ஒண்ணும் பெய்ய மாட்டேங்குது. சரி வாங்கடி, நம்மளும் ரேஷன் கடைக்கு போவோம். எங்க வீட்ல பருப்பு சுத்தமா காலியா போச்சுடி. 2-3 வாரமாவே சாம்பாரே வைக்கிறது இல்ல. சீக்கிரமா போனா எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துடலாம். வாங்க போவோம்.
அக்கா, நம்மளும் இந்த கீதா மாதிரி தான்க்கா இருக்கணும். இனிமே குப்பை வண்டி வந்தா தண்ணி வந்தா எது வந்தாலும் இந்த கீதாட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. நம்மகிட்ட சொல்லாம தானே ஓடுறா ரேஷன் கடைக்கு.
ஆமாண்டி, நீ சொல்றது சரிதே. அவ சொன்னா நம்ம சொல்ல போறோம், அவ சொல்லலைல இனிமே நம்மளும் சொல்ல வேணாம். சரிடி, நான் போய் ரேசட்டையும் பையையும் எடுத்துட்டு வெளியில வந்து நின்னுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் போய் எடுத்துட்டு வாங்கடி, சீக்கிரமா போவோம்.
ஆ சரிக்கா.
சரிக்கா. அடியே வசந்தி, என்னடி இம்புட்டு கூட்டமா இருக்கு? இந்த வரிசையில நின்று நம்ம எப்ப போய் பொருளை வாங்கிட்டு போறது? அக்கா, எல்லா பொருளும் போடுறாங்க போல இருக்குக்கா. அதே இம்புட்டு கூட்டமா நிக்குது. எப்படியாவது இன்னைக்கு வாங்கிட்டு போயிடணும்க்கா. இல்லைன்னா ஜீனி இல்ல பருப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு இம்புட்டு கூட்டத்துக்குள்ள எப்படி நிக்கிறது? வெயில் வேற மண்டைய பொளக்குது. இங்க பாருடி, நம்மளுக்கு முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி ஓடியாந்தா இந்த கீதா, இந்த அவளே வரிசையில நிக்காம இங்கிட்டு தனியா நிக்கிறாளே.
அக்கா, இம்புட்டு வரிசைக்குள்ள நின்று நம்ம பொருளை வாங்கணுமா? ஏக்கா வாக்கா, அப்படி மரத்தடியில போய் உக்காருவோம். எனக்கு வெயில்ல நின்றா தலை சுத்துற மாதிரி வரும்க்கா.
அடியே, எந்த நேரம் பார்த்தாலும் மரத்தடி மரத்தடி மரத்தடினே கடை. மரத்தடியில உட்கார்ந்து இருந்தா ரேஷன் கடைக்காரே அங்க வந்தா பொருளை கொடுப்பேன்.
ஏய், அங்கிட்டு தள்ளி போமாங்கிட்டு குய்யா முய்யா குய்யா முய்யான்னு கத்திக்கிட்டே கிடக்க. நான் எப்படி பொருளை போடுறது? வரிசையில நில்லுமா, போமாங்கிட்டு.
ஏய் எப்பா, ரேஷன் கடைக்காரன் ஏன் இம்புட்டு கோவமா இருக்கேன்? ஆமாக்கா, அவன் என்னைக்கு தான் கோவம் இல்லாம இருந்தேன். எப்ப பார்த்தாலும் கோவமா தானே இருக்கான். என்னமோ அவன் விட்டு பொருளை தூக்கி நம்மளுக்கு போடுற மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து பொருளை போட சொல்லியிருக்காங்க. அதை போடுறதுக்கு அவனுக்கு கடுக்குது.
இங்க பாருங்கம்மா, 50 பேருக்கு எங்களுக்கு அலாட் ஆகி வந்திருக்கு. இவ்வளவு பேருக்கெல்லாம் போட முடியாது, நிக்கிறது வேஸ்ட்டுமா, போயிட்டு நாளைக்கு வாங்க.
என்ன என்னன்னு இப்படி சொல்றீங்க? நாங்க வெயில்ல எவ்வளவு நேரமா நின்னுக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் பார்த்து போடுங்கண்ணே.
ஏம்மா பார்த்துதாம்மா போட்டுக்கிட்டு இருக்கேன், மித்தபடி என்ன நான் கண்ணு முடிக்கிட்ட போட்டுக்கிட்டு இருக்கேன். மேல இடத்துல இருந்து இன்னைக்கு 50 பேருக்கு ரேஷன் பொருட்கள் போடுன்னு சொல்லியிருக்காங்க. அதுபடி தானே நான் செய்ய முடியும். என்னட்டு பொருளா தூக்கி தூக்கி அள்ளிக்கிட்டு கொடுக்கறதுக்கு?
எக்கா அப்ப நிக்கிறது வேஸ்ட் ஓலக்கா, போயிட்டு நாளைக்கு வெள்ளனத்திலேயே வந்து இடத்த போட்டு வைப்போம்.
அட இருடி, ரேஷன் கடைக்காரன் இப்படித்தேன்னு சொல்லுவான், அப்புறம் போட்டுருவான் எல்லாருக்கும்.
எப்ப எப்ப எப்பா தலை வலிக்குதே, குய்யா முய்யா குய்யா முய்யான்னு கத்திக்கிட்டே கிடக்குதுகள் ஒழுசு. வாயை மூடிக்கிட்டு நின்று பொருளை வாங்கிட்டு போக மாட்டேங்குதுங்க. டேய், நீ இனிமே அட்டையை பதியாத, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, நான் போய் டீயை குடிச்சிட்டு வரேன்.
ரேஷன் கடைக்காரனே எல்லா பொருளும் தானே போடுறீங்க?
ஆமாமா, எல்லா பொருளும் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். போய் வரிசையில நிக்காம நீ என்னமா இங்கிட்டு தனியா வந்து நிக்கிற?
ரேஷன் கடைக்காரனே, இன்னைக்கு பொருளை எப்படியும் போட்டுருவீல்ல?
அம்மா இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருந்தேனம்மா, நீ கேட்கலையா? கோமாளியா இருந்த 50 பேருக்கு எங்களுக்கு பொருளை போடுறதுக்கு அலாட்டு வந்திருக்கு. நீ நிக்கிறது வேஸ்ட்டுமா, வீட்டுல போய் நல்லா தூங்கி எந்திரிச்சு நாளைக்கு காலையில வாமா, நாளைக்கும் பொருள் போடுவோம்.
என்ன ரொம்ப தூரத்துல இருந்து ரேஷன் கடை பொருள் வாங்க வந்திருக்கோம்னே, திரும்ப எல்லாம் எங்களால அலைய முடியாதுன்னே, கொஞ்சம் பார்த்து போட்டு விடுங்கண்ணே.
அம்மா ஏன் விட்டு பொருளையாமா போட்டுக்கிட்டு இருக்கேன், பார்த்து போடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. கவர்மெண்ட்ல இருந்து 50 பேருக்கு தான் போட சொல்லியிருக்காங்க. வேணும்னா நீ நில்லு, 50 பேருக்குள்ள நீ வந்தீங்கன்னா போடுறேன், இல்லைன்னா உட்காந்து இருந்துட்டு போமா.
அடியே என்னடி ரேஷன் கடைக்காரன் இப்படி சொல்லிட்டு போறேன்? இந்த ரேஷன் கடைக்காரனுக்கு வந்த வாழ்வா நின்று கூட பதில் சொல்லாம ஓடுறானே.
எக்கா அவனுக்கு என்ன அவசரமோ அதனால ஓடுறேன். சரி அதான் சொல்லிட்டான்ல 50 பேருக்கு தான் போட முடியும்னு, தேவையில்லாம எதுக்கு நிக்கணும், வாங்க வீட்டை பார்த்து போவோம்.
அடியே அந்த கீதை இன்னமும் நிக்கிறாளடி.
ஏக்கா அவளுக்கு கண்டிப்பா ரேஷன் பொருட்கள் கிடைக்காதுக்கா. அவ வரிசையிலே நிக்காம எங்கிட்டோ தனியா போய் நிக்கிறா. அவ நிக்கட்டும்க்கா, அவளுக்கு வேலை வெட்டி இல்ல, நம்மளுக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்கு, வாக்கா போவோம்.
சரி வாங்கடி போவோம், நாளைக்கு வெள்ளனத்திலே வந்து இடத்த புடிச்சு வச்சிடணும். அப்பா காலையில இருந்து எம்புட்டு வேலை, செத்த நேரம் உட்கார முடியல, அம்புட்டு வேலை. இப்படி கொஞ்ச நேரம் படுத்திருந்தா தான் நல்லா இருக்கு. இம்புட்டு வேலை பார்த்தும் இன்னும் துணி துவைக்காம கிடக்கு. தண்ணி விடுறவன் இன்னும் தண்ணி விட காணாமே. தண்ணி விடுறவன் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி விடுறான். எங்க குடும்பத்துக்கெல்லாம் எப்படி பத்தும்? ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் விட்டா தானே நல்லா துணி துவைக்க, வீடு வாச கழுவ எல்லாம் நல்லா இருக்கும்.
ராணி, ராணி,
ஆமா, இவருக்கு வேற வேலையே இல்ல. எந்த நேரம் பார்த்தாலும் ராணி ராணி ராணின்னு ஏலம் விட்டுக்கிட்டே கிடப்பாரு. ஏங்க இங்க ஹால்ல தாங்க படுத்து கிடக்கேன், வாங்க.
என்ன ராணி ஆச்சு, ஏன் படுத்து கிடக்க? உடம்பு சரியில்லையா ராணி?
ஒண்ணும் இல்லைங்க, நல்லாத்தே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு லைட்டா தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் எங்கிட்ட வந்து படுத்து கிடக்கேன்.
சரி, நான் வேணா மெடிக்கல்ல போய் மாத்திரை வாங்கிட்டு வரவா?
இல்ல வேணாங்க, மாத்திரையை போட்டா தூக்கம் தூக்கமா வரும். இப்படியே சத்த படுத்து எந்திரிச்சிட்டு போய் இன்னும் வேலை நிறைய கிடக்குங்க. துணி வேற குமிஞ்சு போய் கிடக்கு, துவைக்கணும்.
ராணி, துணி அது பாட்டுக்கு கிடந்துட்டு போகுது. ஃபர்ஸ்ட் ஓ உடம்ப பாரு ராணி. இந்த குடும்பத்துக்காக பம்பரமா சுத்தி வர கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா தானே.
ஆமா, முடியாம கிடந்துகிட்டு இருந்தாலும் இழுத்துக்கிட்டு இருந்தாலும் நான் தானே எல்லா வேலையும் பார்க்கணும். மழை மாதிரி துணி குமிஞ்சு போய் கிடக்கு. செத்த படுத்து எந்திரிச்சு அத போய் துவைக்கணும். ச்சே, படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. துணி வேற நிறைய கிடக்கே, என்ன செய்யறது?
ஏ ராணி, துணி தானே, நாளைக்கு வேணா துவைச்சுக்க. இப்ப என்ன செத்த தூங்குவேன்.
ஏங்க, புள்ளைங்க நாளைக்கு போட்டுட்டு போற யூனிஃபார்ம் அதுக்குள்ள கிடக்குங்க. அதனாலதான் எனக்கு தூக்கமும் வர மாட்டேங்குது, வேலையும் செய்ய முடியல. என்னதான் செய்யறது போங்க.
வேணும்னா நான் துவைச்சு போடவா ராணி?
வேற வேணையே வேணாங்க. நீங்க துவைக்கிறத மட்டும் உங்க அம்மாவை பார்த்தாங்களோ ஒழுசு, என்னைய உண்டு இல்லைன்னு ஆக்கி புடுவாங்க. என் மையன் ஆபீஸ்ல போயும் சம்பாதிக்கிறான், வீட்டு வேலையும் பாக்குறான். இந்த குந்தாணி என்னதான் செய்யறா, படுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு நல்லா திங்கிறான்னு சொல்லிட்டு என்னை தான் கிழிப்பாங்க. எதுக்கு?
ஏ ராணி, அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் ராணி. நான் என்ன நெதமா துவைச்சுக்கிட்டு இருக்கேன்? உனக்கு முடியாதனாலதானே துவைக்கிறேன்னு சொல்றேன்.
வேணாங்க, செத்த நேரம் படுத்து எந்திரிச்சு போய் துவைக்கிறேங்க. இந்த வீட்ல என்ன வேலைனாலும் நான் மட்டும் தானே பார்க்கணும், நான் மட்டும் தானே இருக்கேன்.
ஏ ராணி, இவ்வளவு வருத்தப்படுற? ஏன் எங்க அம்மா இருக்காங்க, என் தங்கச்சி விஜயா இருக்கா, அவகிட்ட சொன்னா பாக்க போறாங்க.
ஆமா, நல்லா வேலை வாப்பாக போங்க. இந்த இருக்கிற துணியை நீங்களே துவைக்க சொல்லுங்க, என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
ஏன் எங்க அம்மா என் தங்கச்சிட்ட நான் வேலை சொன்னா தட்டாம வேலை பார்ப்பாங்களே. இந்த கூப்பிடுறேன். அம்மா, விஜயா, விஜயா.
அம்மாவும் தங்கச்சியும் நல்லா வேலை வாப்பாங்களாக்கு இப்ப தெரியும். என்ன பாண்டி, கூப்பிட்டியா?
ஆமாமா, ராணிக்கு வேற ரொம்ப தலைவலியா இருக்கா, அதான் படுத்து கிடக்கா. துணி வேற நிறைய ஊருதான், நாளைக்கு போட வேண்டிய யூனிஃபார்ம்லாம் ஊருதாம்மா. நீங்க கொஞ்சம் துவைச்சு போட்டுருங்களேன்.
என்னது, துணியை துவைக்கவா? இவ்வளவு நேரம் எனக்கு ஒரே முட்டி வலிடா. இவ்வளவு நேரமும் தைலத்தை போட்டு தேய் தேய் தேய்னு தேய்ச்சிக்கிட்டு கிடந்தேன். திரும்பியும் துணியை துவைச்சா திரும்பி முட்டி வலி வந்துரும்டா.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. விஜயா, நீ கொஞ்சம் துணியை துவைச்சு போடுவேன்.
அட போங்கண்ணே, துணிக்கு சோப்பு போட்டாலே எனக்கு அலர்ஜி ஏற்படுனே. என் துணியே நான் துவைக்க மாட்டேன். அண்ணி தான் இவ்வளவு நாள் துவைச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் துவைச்சு ஏதாச்சும் பெருசா வந்துட போகுதுனே, அதுக்கு நீங்க தான் செலவு பண்ணணும். ஆமாண்டா பாண்டி, விஜயாவுக்கு பொறி பொறியா மூஞ்சி ஊற வந்துரும். உன் பொண்டாட்டிக்கு தலைவலி தானே, செத்த நேரம் தூங்கி எந்திரிச்சு போய் அவளே துவைப்பா. வா விஜயா, போய் நாடகம் பாப்போம். தலை தானே வலிக்குது, கை தானே துவைக்க போகுது, போய் துவைக்க வேண்டியதானே. அப்படியே சீனை போட்டுக்கிட்டு படுத்து கிடப்பா. பொண்டாட்டி படுத்து கிடக்கவும் உடனே அம்மாவையும் தங்கச்சியும் கூப்பிட்டு துணியை துவைக்க சொல்றேன். என்னங்க, என்ன உங்க அம்மா துவைக்க போயிட்டாங்களா?
ராணி, அது வந்து
அட போங்கங்க, இந்த வீட்ல எந்த வேலை இருந்தாலும் நான் தான் பார்க்கணும். எல்லாம் பழகிருச்சு. கொஞ்ச நேரம் இப்படி படுத்து கிடந்துட்டு நானே போய் துவைக்கிறேன். ஒரு குடும்பத்துக்கு ஒரு பொண்ணு பட்டு வந்தா வீட்டு வேலை செய்யணும் விதி. என் விதி மட்டும் என்ன மாறவா போகுது? நானும் வேலையே செய்யணும்.